நீங்க என்கிட்ட சொல்லுங்களேன். வீட்ல இத பத்தி சொல்லிதான் ஆகணுங்கிற கட்டாயம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நானே சொல்லிடுறேன். Please doctor.
இதுல மறைக்கிறதுக்கு எதுவும் இல்ல ஸ்வேதா.
அப்புறம் எதுக்கு டாக்டர் இவ்ளோ யோசிக்கிறீங்க?
இது வெரி சென்சிட்டிவ் விஷயம், அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
எனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு எனக்கு மட்டும் தெரிஞ்சா அதை நான் சமாளிச்சுக்குவேன் டாக்டர். ஆனா வீட்ல யாருக்கு தெரிஞ்சாலும் அவங்க என்னை விட ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. நீங்க இவ்ளோ தூரம் தயக்கம் காட்டுறீங்கன்னா இதை நான் சாதாரண இஷ்யூவா நினைக்கல டாக்டர்.
எஸ் ஸ்வேதா, இது உன் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயம்.
புரியல டாக்டர்.
உன்னோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்குமா,
அதனால?
அதனால உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது ஸ்வேதா. ஆனா
ஆனா என்ன டாக்டர்?
உனக்கு குழந்தை உண்டாகிறதுல பெரிய பிரச்சனை இருக்குமா. பிரச்சனைன்னு சொல்றதை விட குழந்தை உண்டாக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம்.